சபா, என்ன வெயில் என்ன வெயில், தாங்க முடியலையே.
சப்பா, ஆமாடா, கரண்ட் இன்னும் போல கரண்ட் போச்சு, வீட்டுக்குள்ள உட்கார முடியாது. ஏதோ மேல ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்காண்டு கொஞ்சம் பரவாயில்ல.
போச்சு போச்சு, நீ வாயை வச்சுட்டல, இனி கரண்ட் போயிடும். கரண்ட் போயிரும் முடி பாரு, அஞ்சு நிமிஷத்துல கரண்ட் போகுது இல்லையா மட்டும் பாரு.
ஐயோ கரண்ட் போச்சே, என்னடா நீ சொன்ன மாதிரியே கரண்ட் போச்சு. ஐயோ உள்ள உட்கார முடியாதே, வெந்து வேற ஊத்திருமே.
உன்னைய பத்தி தான் எனக்கு தெரியுமே, ஓ நாக்குதான் கருணாக்காச்சே, நீ என்ன சொன்னாலும் உடனே நடக்குமே. போச்சு கரண்ட் போச்சு. ஐயோ வாடி ஹாலுக்கு போயிடுவான், பெட்ரோல் உட்கார முடியாது.
ஓய் என்ன ரெண்டு பேரும் ஏன் இடத்துக்கு வந்துட்டீங்க? பெட்ரூமுக்கு விட்டு வெளியில வர மாட்டீங்க? எப்ப பார்த்தாலும் பெட்ரூமுக்குள்ளே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடப்பீங்க. இன்னைக்கு என்ன அண்ணனும் தங்கச்சியும் அப்படியே ஒரே செட்டா வந்து உட்காந்துருக்கீங்க ஹாலில். இது ஏன் இடம்பா ஹாலு? யாருக்கிட்ட வந்தீங்க? என்னாச்சு பெட்ரூம் என்னாச்சு? கரண்ட் போச்சா? ஆ வெக்க அடிக்குதா? ஏம்மா என்னம்மா சிரிக்கிற நீ? வெக்க அடி பயங்கரமா வெக்க அடிக்குதுமா, வேர்வை ஊத்துது, ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியல. கரண்டும் போச்சு, ஃபேனு ஓடுனாலே வேர்வை வரும், அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இப்ப கரண்டும் போச்சு, எங்களை என்னதே பண்ண சொல்ற? இப்படி ஆனு சிரிச்சுக்கிட்டே தெரியாம அப்பா கிட்ட சொல்லி நல்ல ஏதாச்சும் ஒரு ஏற்பாடை பண்ணு. ஆ இல்லாட்டி வீட்டுல யூபிஎஸ் வாங்கி மாட்டு. எல்லார் வீட்லயும் யூபிஎஸ் இருக்குல்ல, நம்ம வீட்லயும் இல்லை. யூபிஎஸ் மாட்டினா கரண்ட் போனாலும் ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கலாம்ல. அப்படியே ஏசி வாங்கி மாட்ட சொல்லுமா. ஏப்ரல் மாசம் வெயில் இப்படின்னா மே மாசம்லாம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரு. கறிக்கட்டையா வெந்து போயிடுவான். டக்குன்னு இதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடை பண்ணு.
அம்மா ஆமாம்மா, தங்கச்சி சொல்றது சரிதான். ஒரு யூபிஎஸ் வாங்கி மாட்டு வீட்டில் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளதே வரும். அப்பா கிட்ட சொல்லி அதை முதல்ல செய்யுமா. வேர்வை ஊத்துதுமா, சூடு பிடிச்சிக்குது, எப்போ பார்த்தாலும் பாத்ரூமுக்குள்ளே உட்கார்ற மாதிரி இருக்கு, தாங்க முடியலம்மா. நீ பாலும் பழமும் கொடுத்து வளர்த்த எங்கள் உடம்பு இப்போ இந்த வெயில்னால வத்தி போகுது. இதுக்கு ஒரு நல்ல ஏற்பாடை பண்ணு.
என்ன ரெண்டு பேரும் அவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க? யூபிஎஸ் மாட்ட சொல்லி யூபிஎஸ் வாங்கி மாட்டிடலாம். ஆனா கரண்ட் பில் எவ்வளவு வரும் தெரியுமா? மாசம் மாசம் ஆயிரம் ரெண்டாயிரம் கட்டுற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம வீட்டுல கரண்டே வர்றதில்ல, கரண்ட் பில்லே வர்றதில்ல. என்ன நான் கரண்ட் பில்லு கட்டியே ஆறு ஏழு மாசம் ஆச்சு. இப்ப யூபிஎஸ் வாங்கி மாட்டினா கரண்ட் பில்லு எகிரிக்கிட்டு வரும். அப்புறம் உங்க அப்பா தினமும் தூக்கி போட்டு என்ன மிதி மிதின்னு மிதிப்பாரு, ஏண்டி கரண்ட் பில்லு இவ்வளவு வருதுன்னு. இது எனக்கு தேவையா? ஏமா இப்படி காசு காசுன்னு இருக்காம முதல்ல ஒரு இபிஎஸ் வாங்கி மாட்டுங்க. வீட்டுக்குள்ள உட்கார முடியல, அப்படியே அனலா அடிக்குது. சரி சரி, அழுகாத பிள்ளைகளா, அழுகாதீங்க. உங்க அப்பா வரட்டும், உங்க அப்பா கிட்ட சொல்லி ஒரு நல்ல இபிஎஸ் வாங்கி மாட்டுறேன், சரியா? என்னைய பெட்ரூமுக்குள்ள விட மாட்டீங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடப்பீங்க. இப்ப என்னடானா ஜோடியா வந்து உட்காந்துருக்கீங்களா? பாருங்க, இந்த வெயில் படுத்துற பாட பாருங்க. ஆ, இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான். இனிமே என் பேச்சை கேட்டு ஒழுங்கா இருக்கணும், புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்கணும். எப்ப பார்த்தாலும் செல்லு செல்லுன்னு தெரிஞ்சீங்க இபிஎஸ் வாங்கி மாட்ட மாட்டேன், சரியா? உங்க அப்பா வரட்டும், சொல்லி ஒரு நல்ல இபிஎஸ் வாங்கி மாட்டுவோம்.
சூப்பர்மா சூப்பர். இப்படிதான் இருக்கணும் அம்மானா. பிள்ளைங்க கஷ்டத்தை புரிஞ்சு அதுக்கேத்தாப்புல நடந்துக்கணும். சரிம்மா, நீ யூபிஎஸ் வாங்கி மாட்டு. நான் தினமும் புக்கும் கைமாத்தி இருப்பேன், சரியா? செல்லை தொடவே மாட்டேன்.
சரிம்மா சரிம்மா, நீ என்ன சொல்றியோ அதை அப்படியே நான் செய்றேன், சரியா? நீ என்ன வேலை கொடுத்தாலும் நான் செய்வேன். முதல்ல இபிஎஸ் வாங்கி மாட்டு, சரியா?
என்ன எல்லாரும் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க? இந்த மாதிரி எப்பவுமே நடந்தது இல்லையே. என்னாச்சு என்னாச்சுன்னு டக்குன்னு சொல்லுங்க.
<laughs> ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். கரண்ட் போச்சுல்ல, அதான் வெக்க தாங்க முடியாம பெட்ரூம் விட்டு பிள்ளைங்க வெளியில ஓடியாந்துருச்சுங்க. பேசாம ஒரு யூபிஎஸ் வாங்கி வீட்டுல மாட்டுவோமா சொல்லுங்க? இப்படி மாட்டினாத்தே நிம்மதியா நம்ம வீட்டுக்குள்ள உட்கார முடியும். இல்லைன்னு வைங்க, கஷ்டப்பட்டு வீடை கட்டிவிட்டு வீட்டுக்கு வெளியில தான் உட்கார மாதிரி இருக்கும். அப்புறம் ஏப்ரல் மாசம் இப்பயே இப்படி வெயில் அடிக்குது, மே மாசம்லாம் சொல்லவே முடியாதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு தோலே உறிஞ்சு போயிடும். அதனால கண்டிப்பா நம்ம வீட்டுல ஒரு யூபிஎஸ் வாங்கி வைக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன சரோஜா அவ்வளோ அசால்ட்டா சொல்ற? ஒரு யூபிஎஸ் விலை எவ்வளோ தெரியுமா? இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து முப்பது இருபத்தஞ்சாயிரூவாய்க்கு மேலே எல்லாமே. அது கம்மியெல்லாம் கிடையாது. நல்லதை வாங்கி வைக்கணும்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே போகும். ஆ, காசு எங்கே இருக்கு? நீ எதுவும் காசு வச்சிருக்கியா என்ன? அந்த யூபிஎஸ் வாங்கி வச்சா கரண்ட் பில்லு வேற அதிகமாக வரும். ஒரு மனுஷன் எத்தனை இதையும் சமாளிக்கிறது? இந்த தொல்லைங்க எல்லாத்துக்கும் விட அந்த வெயிலே பரவாயில்லன்னு தோணுது.
ஐயோ, இந்த ஆள் என்ன இப்படி சொல்றாரு, என்ன பண்றதுன்னு தெரியலையே. யூபிஎஸ் வாங்கி வைக்காட்டி பிள்ளைங்க அவ்வளவுதான், என்ன பண்றது? ஏங்க நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்ல, நம்ம விசாரிச்சு பார்ப்போம், கம்மியா கிடைச்சாலும் கிடைக்கும், சரியா? இந்த சிகப்பி இருக்கால, அவெல்லாம் இபிஎஸ் வாங்கி வச்சிருக்கா. நான் அவகிட்ட கேக்குறேன், எங்க வாங்கணும் எவ்வளவு வரும் எல்லாம் கேட்டு சொல்றேன். நம்மளும் ஒண்ணு வாங்கி வச்சிருவோம். வெயில் காலம் இருக்க வரைக்கும் யூபிஎஸ் இருக்கட்டும், வெயில் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அந்த யூபிஎஸ் கொண்டு வித்துருவோம். ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி தானே ஆகணும். நம்ம வெயில் கொளுத்துதே, கண்டிப்பா யூபிஎஸ் வாங்கி வைப்பாங்க. பிள்ளைங்க எல்லாம் வத்தி போச்சு அடிக்கிற வெயிலுக்கு. நான் சிகப்பிட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் உங்களுக்கு என்னன்னு, சரியா? டக்கு நம்ம இந்த வேலையை பார்க்கணும், இல்லாட்டி வீட்டுக்கு உட்கார முடியாதுங்க.
ஓ, அப்படி சொல்றியா? சரி, அதுவும் நல்லதுதான். போய் கேளு, சிகப்பிட்ட கேட்டு வந்துட்டு என்னன்னு சொல்லு, பார்ப்போம். நம்ம பட்ஜெட்டுக்குள்ள கிடைச்சிச்சுன்னா வாங்கி மாட்டி விடுவோம். சரியா?
ஐயா ஜாலி ஜாலி, இனிமே கரண்ட் போனாலும் நமக்கு எந்த கவலையும் கிடையாது. ஃபேனு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். சப்பா என்ன வெயில் என்ன வெயில்! ஐயோ, யூபிஎஸ் வீட்டில் வாங்கி வச்சும் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. அது என்னத்துக்கு? ஃபேனு தான் ஓடுது. ஃபேன் ஓடினாப்புல வீடு கூலிங் ஆயிருமா? ஒரு ஏசியத்தையும் ஒன்று வாங்கி மாட்டணும். தாங்க முடியலையே அப்பா. எல்லாரும் என்னை சகப்பி சகப்பின்னு சொல்றாங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு கருத்து போயிரும் போட்டிருக்கேன் நானு. என்ன சகப்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னையே தேடிக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்கு போனி, வீடு பூட்டி இருந்துச்சு. சரி வீடு பூட்டி இருந்தா நீ இந்த மரத்துக்கீழே உட்காந்துருப்பேன்னு வந்து கரெக்டா அதே மாதிரி உட்காந்துருக்க. நீ ஏன் இப்படி அடிக்கிற வெயில வெளியில வந்து உட்காந்துருக்க? உங்க வீட்டுல தான் யூபிஎஸ் இருக்குல்ல, அதை போட்டு விட்டு ஜாலியா வீட்டுல ஹாயா உட்கார வேண்டியதானே? ஏக்கா நீ என்னக்கா நம்ம புதுசா சொல்ற? யூபிஎஸ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? அது என்ன ஏசியா? அதை போட்டோன்னு அப்படியே குளு குளுன்னு ஆகுறதுக்கு? யூபிஎஸ்னா கரண்ட் போச்சுன்னா அதுக்கு பதிலாக இது ஒர்க் ஆகும். கரண்ட் இருக்கும்போது வீட்டில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். சரியா? ஃபேன் தான் ஓடும், மற்றபடி கூலிங்லாம் வராது யூபிஎஸ்னால. நமக்கு கூலிங் வேணும்னா ஏசி தான் வாங்கி மாட்டணும். என்னடி சிகப்பி சொல்ற? இப்பதான் யூபிஎஸ் யூபிஎஸ் சொல்லிட்டு கிடந்துச்சு பிள்ளைங்க வீட்டில். என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி சரி அதை மாட்டிடலாம்னு ஒரு சந்தோஷத்துல இருந்தேன். நீ என்னடானா இப்படி சொல்ற? நீ யூபிஎஸ்ஸே வாங்கி மாட்டி ஏசியே வாங்கி மாட்டினா என் வீட்டுக்காரர் என்னை தொலைச்சு போடுவாரு. அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளவு தண்ணி குடிக்கிறது? போயாம ஜூஸாத்தையும் குடிக்கிறேன், இருந்தாலும் அந்த தாகம் போக மாட்டேங்குது, வெக்கையும் போக மாட்டேங்குது. இப்ப என்னதாண்டி சிகப்பி பண்றது? அக்கா இப்ப நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? இதுக்கு ஒரே வழி, நம்ம முனங்கினி இருக்கால முனங்கினி, அவ அவ வீட்டுல இருக்க அந்த மாட்டு கொட்டகை இருக்குல்ல, அங்க போய் உட்கார்ந்தாதாக்கா நல்லா சில்லுன்னு இருக்கும். அந்த மாட்டு கொட்டகை ஃபுல்லா தட்டி போட்டு தான் வச்சிருக்கா. கிடுக பின்னி அவளே கட்டினது எல்லாமே. அந்த தட்டிக்கு அந்த சூடு வராதுக்கா, எவ்வளவு வெயில் அடிச்சாலும் நல்லா சில்லுன்னு இருக்கும். ஏன்னா பேசாம நம்ம அவ வீட்டுக்கு போய் அந்த மாட்டு கொட்டைக்குள்ள உட்காந்துருமா? அந்த மாட்டு கொட்டைக்குள்ள உள்ள போய் உட்காந்தோம்னு வச்சுக்க, நல்லா சில்லுன்னு இருக்கும்க்கா. அதுதான் ஒரே வழி. நம்ம சும்மா வீட்டில் யூபிஎஸ் வாங்கி வைக்கிறதும் ஏசியை போடுறதும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைக்கா. பேசாம வீட்டுக்கு முன்னாடி அவளை மாதிரி ஒரு மாட்டு கொட்டையை போட்டுருவோம். என்ன அப்படி இருந்தாதே நம்ம நிம்மதியாக குளு குளுன்னு இருக்க முடியும். காலம் எவ்வளோ மாறினாலும் பழைய காலத்துல உள்ளவங்க செஞ்சதுக்கு ஈடு ஆகவே ஆகாதுக்கா.